வணக்கம், இது உங்கள் தமிழ் செய்திகள். ஜூலையில் பேருந்து கட்டணம் உயரும் சாத்தியம். எதிர்வரும் ஜூலை மாதத்தில் கண்டிப்பாக பேருந்து கட்டணங்கள் கணிசமாக அதிகரிக்கப்படும் என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். எரிபொருள் விலையில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்கள் தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். டீசல் விலையை கணிசமான அளவு குறைத்திருந்தால் பேருந்து கட்டணத்தின் பலன் மக்களுக்கு கிடைத்திருக்கும். ஆனால் தற்போது பெட்ரோல் குறைக்கப்பட்டுள்ளது. ஜூன் மாத ஆரம்பத்தில் ஆண்டுக்கு பேருந்து கட்டணம் வரும். எனவே ஜூலையில் பேருந்து கட்டணம் குறையாமல் கண்டிப்பாக ஜூலையில் கணிசமான அளவு உயரும் என குறிப்பிட்டிருந்தார். தொடர்ந்தும் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.